தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணைய உறுப்பினர் எஸ்.செல்வகுமாரின் தாயார் ராஜம்மாளின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அவருடன் கோவை மாவட்ட மருத்துவக் கல்லூரி முன்னாள் முதல்வர் டாக்டர் கணேசன், செ.செல்வகுமார், கோவை கபீர், வி.ஹெச் ரோடு சிவா, ஏ.நாகராஜ், முருகன், மணிகண்டன், சரவணம்பட்டி முருகன், அசோக், வழக்கறிஞர் வீ. புஷ்பானந்தம், ஆதிதிராவிடர் மற்றும் அருந்ததியர் கூட்டமைப்பு இயக்கங்களின் தலைவர்கள் நாகேந்திரன், ஆதிகணேசன், கோவை குமார், வின்சென்ட் திருப்பூர், காமராஜ் திருப்பூர், என்.டி.ஆர் மற்றும் கோவை மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினர்கள் சக்திவேல், செந்தில்ராஜ், முத்துக்குமார், சுந்தர் ராஜ், ரமேஷ், சுப்பிரமணியம், இமயவரம்பன், பூவேந்தான் செல்வராஜ், கருணாநிதி மற்றும் முருகேசன், அன்னூர் மருதாச்சலம், காரமடை அருந்ததியர் அறக்கட்டளை நலசங்க நடராஜன் மற்றும் நிர்வாகிகள், பேரூர் அருந்ததியர் மடம் மாறன் மற்றும் நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
நான் வாங்க, நான் வாங்க, நான் வாங்க, எடுத்தாச்சு.
வீரமான மக்களை பெற்றெடுத்த அம்மையார் ராஜம்மாளுக்கு வீர வணக்கம். ஒருங்கிணைக்கப்பட்ட அனைத்து சமூக மக்களையும் அரவணைத்து செல்கிற அற்புதமான புதல்வர்களை பெற்ற அம்மையார் ராஜம்மாள் அவர்களுக்கு அனைத்து மக்களின் சார்பிலே.
நான் எடுக்கல, எடுக்கிறேன்.
கொஞ்சம் லென்த் பண்ணி எடுத்து.
உங்களுடைய படையல்கள் எல்லாமே காட்டுங்க.